சீதையை தனியாக விட்டுவிட்டு அபயக்குரல் கேட்ட அந்த திசையை நோக்கி இலக்குவன் செல்லுகிறான். அங்கே தனியாக இருக்கக்கூடிய ராமனை இலக்குவன் சந்திக்கிறான். உடனே ராமன் கேட்கிறான், இலக்குமனே, நீ ஏன் இங்கு வந்தாய்? சீதையை தனியாக விட்டுவிட்டு பாதுகாப்பு இல்லாமல் அவளை அங்கே தவிக்க விட்டுவிட்டு நீ ஏன் இங்கு வந்தாய் என்று ராமன் இலக்குவனை கண்டிக்கிறான். அப்போ இலக்குவன் சொல்லுகிறான் என்ன நடந்தது என்று. மனம் புண்படும்படியாக நான் ஏதோ தவறான எண்ணத்தில் அங்கேயே நிற்பதாக பிராட்டி என்னை குற்றம் சாட்டிய காரணத்தினாலே உங்களுக்கு உதவி செய்வதற்காக நான் இங்கே வந்தேன் என்று நடந்த விஷயத்தை இலக்குவன் விளக்குகிறான். உடனே வேதனையோடு ராமனும் இலக்குவனும் சீதை இருக்க வேண்டிய அந்த பர்ணசாலைக்கு திரும்பி வந்து பார்க்கிறார்கள். அப்படி திரும்பி வந்து பார்க்கும் பொழுது அங்கே சீதை இல்லை. உடனே மிகுந்த வேதனைப்படுகிறான் ராமனும், விட்டுவிட்டு வந்ததற்காக இலக்குவனும் வருத்தப்படுகிறான். இனி என்ன செய்வது? சீதையை காணும், அப்படியானால் அவளை தேட ஆரம்பிக்க வேண்டுமே என்று இருவருமாக சேர்ந்து சீதையை தேட ஆரம்பிக்கிறார்கள். காட்டின் எந்த பகுதிக்கு அவள் தனியாக போயிருப்பாள் என்று வருத்தப்பட்டு ஒவ்வொரு பகுதியாக தேடிக்கொண்டே வருகிறார்கள். அப்படி தேடிக்கொண்டே வருகிற பொழுது அந்த வழியிலே கவந்தனை பார்க்கிறார்கள். Kavanthan இவர்களை பார்த்த உடனே அப்படியே இவர்களை தூக்கி சாப்பிட்டு விட வேண்டும் என்ற காரணத்திற்காக இரண்டு கைகளினாலே ராமனையும் இலக்குவனையும் அப்படியே தூக்கி விடுகிறான். உடனே இருவருமாக தன்னுடைய அம்பினாலே மல்யுத்தம் போன்று மிகப்பெரிய அளவிலே போரிட்டு கவந்தனை மாய்த்து விடுகிறார்கள். கவந்தன் என்பவன் தேவகுமாரன்.
அவனுக்கு முனிவர் கொடுத்த சாபத்தினாலே இந்த பூமியிலே வந்து பிறந்து ராமனுடைய கையினாலே மரிக்க வேண்டிய சாபம் இருந்த காரணத்தினாலே இந்த பூமியிலே வந்து பிறந்திருக்கிறான். அதனாலே அவனை மாய்த்த உடனே அவன் உயிர் போகின்ற தருணத்திலே தன்னுடைய கதையை சொல்லி மிக அருமையாக ராமனை போற்றுகிறான். இறை தத்துவத்தை விளக்குவதற்கு கம்பன் உபபாத்திரங்களை பல்வேறு வகையிலும் பயன்படுத்துகிறான். குறிப்பாக இந்த உபபாத்திரங்கள் இறை தத்துவத்தை மிக அருமையாக அற்புதமாக விளக்குகிறான். அவன் சொல்லுகிறான், பெருமானே, நீ சாதாரணமானவன் அல்ல. நீ இந்த உலகத்திலே தோன்றியுள்ள எல்லா விதமான பொருள்களையும் ஈன்றெடுத்த பெருமகன் நீதான். தேவர்கள் செய்த தவப்பயத்தின் பயனாக நீ பிறந்திருக்கிறாய். நீ தோன்றி என்னுடைய துன்பங்களையெல்லாம் துடைத்து விட்டாய். ஈன்றவனோ எப்பொருளும் எல்லை தீர் நல்லறத்தின் சான்றவனோ தேவர் தவத்தின் தனிப்பயனோ மூன்று கவடு ஆய் முளைத்தெழுந்த மூலமோ தோன்றி அறிவினையேன் சாபத் துயர் துடைத்தாய் என்பதாக போற்றுகிறான். இன்னும் சொல்றான், உனக்கு ஆதி என்றும் அந்தம் என்றும் கிடையாது. நீ எப்பேற்பட்ட உருவினை எடுக்கிறாய், நீ எப்பேற்பட்ட தன்மை உடையவன் என்பதையெல்லாம் யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ கடலோ அல்லது கடலில் கிடக்கக்கூடிய அந்த ஆலையில் படுத்திருக்கக்கூடிய குழந்தையோ என்னவென்றே எங்களாலே புரிந்து கொள்ள முடியவில்லை. மூலமே இல்லா முதல்வனே, நீ முயலும் கோலமோ யாருக்கும் தெரிவு அறிய கொள்கையவால். ஆலமோ ஆலின் அடையோ அடைக்கிடந்த பாலனோ வேலை பரப்போ பகராயே, எங்களாலே உன்னை முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று போற்றுகிறான். நீ இந்த உலகத்தை இயன்றவன் என்றால் நீ தாயா? காப்பாற்றுவன் என்றால் நீ ஆணா? இல்லை ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அலியா? என்னவென்றே எங்களுக்கு புரியவில்லையே, இதற்கும் அப்பால் பட்டவனாக விளங்குகிறாயா என்று ஐயுறுவதைப் போல அவனுடைய பரம்பொருளாக விளங்கக்கூடிய அந்த பெருமானை பாராட்டுகிறான்.
காண்பார்க்கும் காணப்படுபொருட்கும் கண் ஆகி பூண்பாய்போல் நிற்றியால் யாது ஒன்றும் பூணாதாய் மாண்பால் உலகை வயிற்று ஒளித்து வாங்குதியால் ஆண்பாலோ பெண்பாலோ அப்பாலோ எப்பாலோ என்று போற்றி புகழ்கிறான். மேலும் சொல்கிறான், நீ ஆதியம் நீதான். ஆதி என்ற பொருளுக்கு அப்பால் உண்டான ஏதாவது பொருள் இருந்தாலும் அதுவும் நீதான். உன்னை வேதங்களெல்லாம் எப்படி போற்றி பாதுகாத்து புகழ்ந்து பேசுகின்றன என்று மேலும் அவனுடைய புகழுரையை தொடர்கிறான். ஆதி பிரம்மனும் நீ, ஆதி பரமனும் நீ, ஆதி எனும் பொருளுக்கு அப்பால் உண்டாகிலும் நீ, சோதி சுடற்பிழம்பு நீ என்று சொல்லுகின்ற வேதம் உரைகிதால் வெல்காரோ வேறு உள்ளார் என்று அவனுடைய பரதத்துவமாக விளங்கக்கூடியதை, ஆதியும் அந்தமும் இல்லாமல் விளங்கக்கூடிய அந்த அற்புத நிலையை அங்கே Kavanthan அருமையாக போற்றி பாராட்டி பேசுகின்றான். அப்படி அவனுக்கு மோட்சம் கொடுத்த பின்னாலே தங்களுடைய தேடுதல்களை பெருமான் ராமபிரானும் இலக்குவ பெருமானும் தொடருகிறார்கள். இனி அவர்கள் அடுத்தாற்போலே அங்கே காட்டு வழியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது ராமனை சீதையினுடைய பிரிவானது மிகுந்த அளவிலே வாட்டுகிறது. எந்த பொருளை பார்த்தாலும் சீதையினுடைய நினைவு வருகிறது. இப்படி அவர்கள் தேடிக்கொண்டே வருகிறார்கள். இனி எப்படி தேடுகிறார்கள் என்கின்ற விஷயத்தை அடுத்து பார்க்கலாம்.